பெரும்பாலும் இப்போ இருக்கிறவங்களுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த குழந்தையின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு வந்து இருக்குது. நீங்கள் வந்து எத்தனையோ மருந்துகள் நான் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்குறேன், எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாற்ற வேண்டியது உங்களுடைய உணவு முறைகளை தான். நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகளை வந்து எடுத்துங்க. நீங்கள் சைவமாக இருக்கீங்க அப்படின்னா நெய் இருக்கக்கூடிய உணவுகளும், புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளும், நல்ல ஆரோக்கியமான உணவுகளும், நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளையும் தினந்தோறும் வந்து எடுத்துங்க. நெய் வந்து கம்பல்சரி டெய்லி வந்து எடுத்துங்க ரெண்டு பேருமே. இதுவே அசைவம் சாப்பிட்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா திருமணமான உடனே மறு வீட்டுக்கு போகும்போது என்ன அசைவ முறைகள்லாம் கொடுக்குறாங்க, ஏன்னா மாப்பிள்ளை நல்லா சத்தாக இருக்கணும், பொண்ணு நல்லா சத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல மறுவீடு உணவுகள் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மறுவீடு உணவுகளை தினந்தோறும் வந்து எடுத்துக்கிறது வந்து பழகுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவே நல்ல ஆரோக்கியமான குழந்தையை வந்து கொடுக்கும். நம்மளுடைய மூதாதையரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 5 குழந்தை, 8 குழந்தை, 10 குழந்தைன்னு பெற்றுக்கினாங்க. நல்ல உணவுகள் எடுத்துக்கினாங்க. இப்போ நம்ம வந்து ஆரோக்கியம் இல்லாத துரித உணவுகள் எடுத்துக்கிறது தான் அந்த குழந்தையின்மைக்கு முதல் பெரிய காரணமே.